Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, நான் இன்றைக்கி சிக்கன் வச்சு சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியான கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் கால் கிலோ சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி அதை இப்போ நம்ம மேக்னேட் பண்ணிக்க போகிறோம். அது கூட ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு, பெப்பர் தூள் கொஞ்சம், சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துட்டு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நான் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்க்கறதுனால நமக்கு சிக்கன் கிரேவி நல்லா சாஃப்டாக வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிக்கன் ஃப்ரை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மேக்னேட் பண்ணியாச்சு. இப்போ நான் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நான் ஊற வச்சுக்கிறேன். இப்போ எல்லாம் கலந்தாச்சு, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சிக்கன் ஃப்ரைக்கு நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சிக்க போகிறோம். பத்து பத்து பல் பூண்டு, சின்ன சைஸ் இஞ்சி, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு லவங்கம், பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். இப்போ அரைச்சாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட நான் பிரியாணி இலை ஒன்று சேர்த்துக்கிறேன். பிரியாணி இலை செவந்ததும் அது கூட நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பூண்டு, இஞ்சி, பெருஞ்சீரகம் அந்த பேஸ்ட்டு சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கிட்டு அது கூட பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணியிருந்தேன். வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு அது கூட ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நான் பேஸ்ட்டாக அரைச்சிருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம மேக்னேட் பண்ண சிக்கனையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நான் ஜாரை கொஞ்சம் கழுவி நான் தண்ணி சேர்த்துட்டு தேவையான தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன்.
உப்பு உப்பு காரம்லாம் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு இப்போ நம்ம சிக்கனை வேக வச்சுக்கலாம். சிக்கன் சீக்கிரம் வெந்துடும். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துடுது, தண்ணியும் நல்லா சுண்டி வந்துடுது. இப்போ சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.